பொதுவாகவே Thalapathy Vijay அவர்களுடைய படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது பல சர்ச்சைகள் கிளம்பும். அது மட்டும் இல்லாம அவருமே சும்மா இருக்க மாட்டாரு. நச்சுன்னு ஒரு குட்டி ஸ்டோரி போட்டு தற்போதுள்ள ஆளும் கட்சியை சீண்டியுமே விடுவாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா விஜய் சார் தற்போது அரசியல் கட்சி தலைவராக இருப்பதால அவருடைய பட இசை வெளியீட்டு விழா சென்னையில நடைபெறுவதாக இருந்தால் அரசிடமிருந்து அனுமதி வாங்க வேண்டும். அந்த அனுமதி தற்போது விஜய் சாருடைய பட இசை வெளியீட்டு விழாவிற்கு கிடைக்குமா அப்படின்னு சந்தேகமுமே எழுந்திருக்கா. அதனை தொடர்ந்து டிசம்பர் மாதம் சென்னையில மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால கூட டிசம்பர் மாதம் சென்னையில இசை வெளியீட்டு விழாவை நடத்த வேண்டாம் அப்படின்னு படக்குழு யோசித்திருக்கலாம். ஸோ இப்படி பல யூகங்கள் சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனா ஜனநாயகன் திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழா மலேசியாவில தான் நடைபெறுமா இல்ல இந்த தகவல் எல்லாம் வதந்தியா அப்படின்றது தெரிய வந்தால், ஆனா டிசம்பர் மாதம் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நடப்பது உறுதி அப்படின்னு மட்டும் சொல்ல முடியும். இருந்தாலுமே இந்த இசை வெளியீட்டு விழா சென்னையில நடைபெறுமா இல்ல மலேசியாவில் நடைபெறுமா அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்கு. அநேகமாக தற்போது வந்த தகவலின்படி ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கா. ஸோ அதிகப்படியான ரசிகர்கள் அங்கு திரள இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்திரன் படத்துடைய இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக அங்கு நடந்தது. அந்த விழாவில் ஏராளமான ரசிகர்களுமே கலந்து கொண்டாங்க. அதே இடத்துல தான் தற்போது ஜனநாயகன் திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவுமே நடைபெறவுள்ளதா. இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்திரன் திரைப்படத்தை விட மிக பிரம்மாண்ட செட் அமைக்க இருக்காங்களா. ஸோ விஜய் சாருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுவதால படத்துடைய ஒவ்வொரு விஷயமுமே மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த இசை வெளியீட்டு விழாவை தாண்டி தளபதியுடைய குட்டி ஸ்டோரியை கேட்க ஏராளமான ரசிகர்களுமே ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.